அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், நம்ம இந்த அகர் அகர் வச்சு மாதுளம்பழம் ஜூஸ்லேருந்து ஒரு ஜல்லி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாக்கெட்டு இந்த அளவுக்கு அகர் அகர் எடுத்திருக்கோம். ரெண்டு மாதுளம்பழம் இந்த அளவு சக்க ஜீனி எடுத்திருக்கோம். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டுடலாம். நான் ஊறினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். மக்களை, நீங்கள் எனக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க, மறந்துடாதீங்க. நம்ம சேனலை எப்பவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காண்டி தான் சமைக்கிறோம். பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு விடுங்க. புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம ஊற போட்டு செய்கிறனால சீக்கிரம் வேலையாயிரும். அப்படி போட்டு கிண்டுனோம்னா ரொம்ப லேட்டாகும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் குழந்தைங்க வந்து வெளியே வந்து ஜல்லி வாங்குறாங்க பாருங்கள். அந்த ஜல்லிக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம் ஒரு பத்து நிமிஷத்தில் பாருங்கள். இதுக்கு ரொம்ப வேலையே இல்லை, ஈஸியான ஒரு வேலை பாருங்கள். நம்ம முங்குற அளவு தண்ணி வச்சா போதும். ஏன்னா நம்ம ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம், மாதுளம்பழம் ஜூஸு. இந்த மாதுளம்பழத்தில் தான் செய்யணுமானா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பைனாப்பிளில் செய்யலாம். நம்ம எந்த ஃப்ரூட் வேணுமோ அதில் வந்து இந்த ஜல்லி வந்து நம்ம செய்யலாம். கடையில் கெமிக்கல் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக நல்ல ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஜல்லி நம்ம வந்து சட்டுன்னு ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு இதை ஒரு ரெண்டு நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன மோல்டு வச்சு நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னா, இந்த பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இது மாதிரி செ இதில் வந்து ஊற்றி செட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா அவங்களுக்கு அவங்க கேட்குறப்ப நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் வந்து அளவு கம்மியாக தான் செஞ்சு காமிக்கிறேன். நம்மளுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து எல்லா ஃப்ரூட்லேயுமே இது செஞ்சுக்கலாம். வாழைப்பழத்தில் கூட இது செய்யலாம். உங்களுக்கு ரெசிபி வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது ரொம்ப ஹெல்த்தானது, ஆரோக்கியமானது. இந்த சைனா கிரஸ்ன்னு இதை சொல்லுவாங்க. இது ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது.
நோன்பு டயத்துலலாம் இது வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதே போல் மாதுளம்பழம் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தானது. அப்படி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இப்படி ஃப்ரூட்டாகவே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் ஒரு முறை இது மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே, இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். பாருங்கள், நம்ம வந்து மாதுளம்பழம் வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நாலு பக்கட்டும் இந்த மாதிரி காமிக்க முடியல, எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். நாட்டு மாதுளை இருக்கும், அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் வந்து குழந்தைங்களுக்கு எது ஹெல்த்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களை. புதுசாக பார்க்குறவங்க நம்ம தொ தொடர்ந்து நம்ம சேனலை வாட் பார்க்குறவங்க தொடர்ந்து பாருங்கள். சவுண்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த டிஷ்ஷெல்லாம் பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் செஞ்சு பாருங்கள், உண்மையாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நம்ம போடுற ஒவ்வொரு சமையலுமே டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்பிளான மசாலாவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை அதே போல் மசாலா கொடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த காய் பொரிக்கிறது, குழம்பு, இதெல்லாம் வந்து உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் ஸ்நாக்ஸ் எல்லாம். வாங்க, இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா ஜூஸ் எடுத்துக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துகிட்டு இதில் வந்து நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய இது வச்சுட்டேன். உங்கள்கிட்ட சின்ன சல்லடை இருந்தால் அதில் வச்சுக்கோங்க. இதில் தான் கொஞ்சம் நல்லா நைஸாக இறங்கும். பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த ஜூஸை வடிகட்டிடலாம். பாருங்கள், வாழைப்பழத்தில் கூட இந்த ஜல்லி செய்ய முடியுமானா செய்ய முடியும். நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து அந்த வீடியோ போடுறோம். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா ஜூஸ் எடுத்துட்டோம். பாருங்கள், நல்லா ஜூஸ் எடுத்துகிட்டு அடுப்பத்தை வச்சிட்டோம்.
இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு கொதி வரையில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த இது கொஞ்சம் இப்போ அப்படியே நல்லா ஊறிடுச்சு. இப்படியே நம்ம இது வந்து நீங்கள் வந்து ஒரு ப செய்யணும்னு நினைக்கிறப்ப ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும். இப்போ நம்ம ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். இது ரொம்பவே நான் ஹெல்த்தானது மக்களே, பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குனாலும் நம்ம ஹெல்த்தான ஃபுட்டு தான் நம்ம போடணும். ஏன்னா நம்ம செஞ்சு பார்க்கும்போது அது நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஹெல்த்தியான ச ரெசிபியாக தான் இருக்கணும். வீடியோக்காண்டி கண்டதெல்லாம் போடக்கூடாது. அதனால தான் நான் பார்த்து பார்த்து போடுவேன். ஏன்னா அதிகமாக பார்க்குற பார்க்கணுன்றதுக்காண்டி அப்படி இப்படி நம்ம இப்போ வந்து ஆரோக்கியம் இல்லாத உணவெல்லாம் நம்ம எடுத்து போடக்கூடாது. எது போட்டாலும் அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கணும். யாராவது ஒருத்தர் வந்து இதை இதை பார்த்து ட்ரை பண்ணால் கூட நல்லா இருக்குது, ஹெல்த்தாக இருக்குது, டேஸ்ட்டு வந்து முன்ன பின்ன இருந்தாலும் ஹெல்த் இருக்கணும். அந்த உணவில் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியம், நல்ல ஒரு பாதுகாப்பான உணவாக இருக்கணும். அப்படி தான் நான் வந்து ட்ரை பண்ணி போட்டுட்ருக்கேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். ஒரு லைக் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏன்னு தெரியல. ஒரு லைக் போட்டு பார்க்கலாம். பார்க்குறவங்க இனி ஒரு லைக் போடுங்க. ஏன்னா நீங்கள் பார்க்கணுன்றதுக்காண்டி தானே நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போடுறேன். நீங்கள் ஒரு லைக் போட்டால் அது எங்களுக்கு ஒரு நல்லாயிருக்கும். சரி நம்ம வீடியோவும் பார்த்து விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள், நல்லா பாதி காஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் காயட்டும். நம்ம எந்த ஃப்ரூட்டில் வேணாலும் நம்ம வந்து இந்த ஜல்லி வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இதுக்கு வந்து மோல்டு வாங்கி வச்சுக்கிட்டோம்னா கடையில் விற்கிற மாதிரியே குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க கடையில் உள்ளது தான் போய் கேட்பாங்க. கடையில் வாங்கின மாதிரியே நம்ம கொடுத்துடலாம். இதை அந்த சின்ன சின்ன ஒரு மோல்டாக வாங்கி வச்சுக்கிட்டோம்னா அவங்க எவ்வளோ நாள் வச்சு அதை வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்பவே கெடுதியான ஒன்று. விற்கிறவங்க எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களா பார்த்து அதை வந்து தவறுன்னு குழந்தைங்களுக்கு ஹெல்த் இல்லைன்னு விட்டால் தான் உண்டு. பாருங்கள், இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க அந்த கடல் பாசியை போட்டுக்கலாம். பாருங்கள், வந்து நம்ம தீ சிம்மில் தான் வச்சுருக்கோம். ஏன்னா அது வேகணும் பார்த்தீங்களா, அதுக்காக அது வெந்து கரையணுன்றதுக்காண்டி சிம்மில் வச்சுருக்கோம். இதில் வந்து நீங்கள் ஜீனியோடு சேர்த்து இதோடு சேர்த்து ரெண்டு ஏலக்காவும் இதில் போட்டு பொடிச்சு அதை நல்லா சலிச்சிட்டு, இல்லை ஏலக்காய் பொடி இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை மாதுளம்பழம் அரைக்கும் போது கூட அந்த ரெண்டு ஏலக்காய் போட்டு அல அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா இன்னுமே இது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். நான் இப்போ மறந்துட்டேன். நம்ம இதை நல்ல நல்ல ஒரு வாசமாகவும், ஏலக்காய் வந்து செரிமான சக்தி உள்ளது, உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. அப்போ வந்து இனிமேல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இனி வந்து சம்மர் ஆரம்பிக்க போது வெரைட்டியான ஜூஸு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பழ வகைகளை வச்சே நம்ம செஞ்சு கொடுக்கலாம். மில்க் ஷேக்கு எல்லாமே. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி எங்களை எனக்காக என்னோடய சேனலை பாருங்கள். இது நல்லா வேகட்டும். இதில் வந்து நீங்கள் இந்த தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் கூட யூஸ் பண்ணலாம். நல்லா நம்மளுக்கு பசும்பால் இருந்துச்சுன்னா பாக்கெட் பால் யூஸ் பண்ணாதீங்க. பசும்பால் இருந்துச்சுன்னா அந்த பசும்பால் ஊற்றி கூட இந்த நீங்கள் இந்த சைனா கிராஸ் ஊற வைக்கலாம். அப்படி இல்லாட்டி மாதுளம்பழம் ஜூஸ் போடலாம். அதுவும் இன்னுமே நல்லா டேஸ்ட்டு வந்து இன்னும் நல்லா தூக்கலாக இருக்கும். நான் வந்து நான் செய்கிற ம எல்லா டிஷ்ஷுமே சாப்பிட்டு பார்த்தா தான் அதோட டேஸ்ட்டு தெரியும். அந்த மசாலாங்க அதே போல் கொடுத்து, ஆனால் நீங்கள் விரும்ப மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்த்து பார்த்து ஒன்றும் நம்ம வீட்டுக்கு எப்படி நம்ம பார்த்து பார்த்து செய்வோமோ அப்படி தான் வீடியோவுக்கு போடுறேன். ஆனால் நீங்கள் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்படியே பார்த்தாலும் ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா இது கரையணும். அதுக்கு தான் நீங்கள் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அளவு கிடையாது, இத்தனை மணி நேரம் தான் இது ஊறணும்லாம் இல்லை. அப்படி எடுத்து நீங்கள் வேலை செய்கிறப்போ ஊற வச்சுட்டு அப்புறமா நீங்கள் ஃப்ரீ டைமில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சுட்டு செட்டாக நான் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு செகண்ட் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க, இது நல்லா இப்போ கரையட்டும், பார்க்கலாம். வீடியோ டைமிங் ஓடிக்கிட்டே இருக்கும், அதனால் கரைஞ்சோட்டி பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவு கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஜீனியை போட்டுடலாம். இவ்வளோ ஜீனி தேவைப்படாது, கொஞ்சமாகவே போட்டுக்கலாம். நீங்கள் இதை நாட்டு சர்க்கரையும் போடலாம், தாராளமாக நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுவும் இன்னும் நல்லா கலர் வந்து ஒரு ப்ரௌன் கலராக தெரியும் நல்லா.
நம்ம ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு நாட்டு சக்கரை, கருப்பட்டி, வெல்லம், இந்த இந்த க வெல்லமும் நாட்டு சக்கரையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் கருப்பட்டி போடலாம். இதில் தேங்காய் பாலும் விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த இனிப்பு எடுத்து கொடுக்குறதுக்கு சும்மா துளியூண்டு இங்கே பாருங்கள், ஒரு பிஞ்சு தான் இந்த உப்பு போடுறோம். இனிப்புக்கு வந்து ஒரு துளி உப்பு போட்டோம்னா நல்லா எடுத்து கொடுக்கும். என்னோடய சமையல் வீடியோ பார்க்குறவங்க வந்து நான் ஷார்ட்லேயும் போடுறேன், ஃபுல் வீடியோவும் போடுறேன், ரெண்டையுமே பாருங்கள். ஷார்ட்டு பார்க்காதவங்க ஃபுல் வீடியோ பாருங்கள். என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்க எப்போ வந்து நீங்கள் ஃப்ரீயாக என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னு தெரில, நோ பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வைங்க. நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கான்னு பாருங்கள். வந்திருந்துச்சுன்னா என்னோடய வீடியோ ப்ளீஸ் எடுத்து பாருங்கள். ஏன்னா நான் போடுற மாதிரி எவ்வளோ பேர் போடுறாங்க, இருந்தாலும் என்னோடய வீடியோன்னு கொஞ்சம் மெனக்கெட்டு பாருங்கள். அவ்வளோதான், நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதான்னு தெரில, இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ஆறிடுச்சுன்னா நல்லா கெட்டியமாக வந்துடும். எப்படி இருக்குது பாருங்கள். போதும், நல்லா கரைஞ்சிருச்சு. கலர் பாருங்கள், நல்லா லைட்டு பிங்க் மாதிரி வந்துருச்சு கலர். இனி எடுத்து மாற்றிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம நம்மளுக்கு தேவையான சைஸில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இதில் ஊற்றிடலாம். நம்மளுக்கு பெருசாக வேணுமா, எந்த அளவு சைஸ் வேணுமோ அந்த அளவு நம்ம ஊற்றிக்கலாம். இது ஒன்று ஊற்றி பார்ப்போம். வெளியே வந்துச்சுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்படி ஊற்றி பார்ப்போம். ஆ, வெளியே வருது. ஆனால் இதில் நிற்கிறது அப்படியே நிற்கும், இந்த சுற்றி உள்ளது மட்டும் அப்படியே தான் இருக்கும். அதனால நம்ம இப்படியே வச்சுருவோம். ரிஸ்க் எடுக்க வேணாம். ஏன்னா அது வெளியே போனது போக மிச்சம்தான் அந்த இதில் இதில் என்ன இந்த இது வந்து அப்படியே ஒட்டாது. இந்த மாதிரி மோல்டாக இருந்தால் அப்படியே இருக்கும். இப்படி வேணால் ட்ரை பண்ணலாம்.
நம்ம அந்த ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கிறாங்களா ஐஸு, அந்த இதில் வேணால் ஊற்றி வைக்கலாம். இல்லை இதுக்குன்னே இருக்கும். அவ்வளோதான். இது இனி இப்படியே ட்ரை பண்ணி பார்ப்போம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றி வச்சது நல்லா செட் ஆயிடுச்சு. இது எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம இதை வச்சு வந்து ஒரு இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு இது செட் ஆகுறதுக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்துருச்சு மசாலா. இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இது நல்லா சுற்றிலும் மட்டும் கொஞ்சம் எடுத்து விட்டுக்கணும். பொறுமையாக எடுங்க, அர்ஜெண்ட்டாக எடுக்காமல் பிஞ்சிட்டு வந்துடும். இதெல்லாம் இந்த மாதுளம்பழம் தான். இதில் வந்து இதில் எந்த இதுவும் கிடையாது. மாதுளம்பழம் தான் அப்படி ஒரே இடத்துல இருக்கையில் அப்படி திக்காக இருக்குது டிசைனாக. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நம்ம மாதுளம்பழத்தை செஞ்ச ஜல்லி கடல் பாசியும் மாதுளம்பழமும் வச்சது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் வைங்க, கிளிக் பண்ணி வைங்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஃபாலோ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.